இந்த தன்னை உணர்வது, இந்த self realization, இந்த வார்த்தை ஞானோதயம், Enlightenment, இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப கேவலமாக நாம் உபயோகப்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். இப்போ சமூகத்தில் எல்லாரும் அதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அந்த வார்த்தையை நாம் பல நிலையில உபயோகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் உங்கள் உடல் பற்றியோ உங்கள் மனத்தை பற்றியோ கொஞ்சம் நீங்கள் உணர்ந்தாலே, ஓ நான் தன்னை உணர்ந்தேன்னு இப்போ சொல்லிக்கலாம். அப்படி ஆயிடுச்சு சமூகத்தில். உங்கள் மனத்தில் எவ்வளவோ இருக்குது, உங்களுக்கு தெரியாதது. கொஞ்சம் புரிஞ்சிட்டிங்கன்னா, ஓ நான் தன்னை உணர்ந்தேன்னு சொல்லிக்கலாம். அப்படி உபயோகப்படுத்த ஆரம்பித்தா அது பல நிலையில் நாம் உபயோகப்படுத்திக்க முடியும். ஆனால் அடிப்படையாக எதுக்கு ஞானோதயம்னு சொல்லுவோம், எதுக்கு செல்ஃப் ரியலைசேஷன் சொல்லுவோம், இது படிப்படியாக நடக்கிற தன்மை இல்லை. படிப்படியாக நாம் சூழ்நிலை உருவாக்கலாம், ஆனால் படிப்படியாக நடக்கிற தன்மை அது இல்லை. அது இதுதான் ஆனந்தத்து வாசல் சொன்னாங்களே, வாசல் தாண்டுற மாதிரி. வாசல் வரைக்கும் வர்றதுக்கு எவ்வளவோ படி இருக்கலாம், ஆனால் தாண்டுறது ஒரே படி தானே. ம் அங்கே வரைக்கும் வர்றதுக்கு எவ்வளவோ படி இருக்கலாம், தாண்டுறது ஒரே படி தான். அதனால் இது படிப்படியாக நடக்குதுன்னு நாம் நினைக்க வேண்டாம். ஆனால் வளர்ச்சி படிப்படியாக நடக்கலாம். இப்போது நாம் ஒரு மாம்பழம் செடி வளர்த்துட்டோம், அதில் அது எவ்வளோ இனிப்பாக இருக்குது நம்ம வாயில் வச்சு பார்க்குறது ஒரே படி தானே. அதோடைய தன்மை உணர்து ஒரே படி தான். நம்ம நாக்குக்கு தொட்டப்போ தான் அது நமக்கு புரிஞ்சிடுச்சு. ஆனால் அந்த மாம்பழம் வளர்த்தணுன்னு எவ்வளோ படி இருக்குது, விதை வைக்கணும், கவனிக்கணும், செடி ஆயிடுச்சு, அதுக்கு தேவையான பாதுகாப்பு கொடுக்கணும், டெய்லி அதை பார்த்து வந்ததுனால எவ்வளவோ படியில் வளர்த்ததுனால இப்போ மாம்பழம் வந்துருச்சு. அது வந்தாலும் அங்கே இருக்குது, அது நீங்கள் ஆகும்ன்றதுக்குள்ளே வேறு யாரோ சாப்பிட்டுடுவாங்க, அப்படி தானே? அது கூட பாதுகாக்கணும். பாதுகாக்க வாயில் வச்சப்போ தான் இனிப்பு. அது வரைக்கும் நமக்கு மாம்பழத்தை பற்றி ஒன்றும், இதே முதலாவது மாம்பழம் செடின்னு வச்சுக்கலாம். நம்ம உலகத்தில் நீங்கள் வச்ச மாம்பழம் செடி தான் முதலாவது மாம்பழ செடின்னு வச்சுக்கலாம். இப்போது அது உங்களை நாக்கில் விழுக்கிற வரைக்கும் மாம்பழம் கிடையாது.
ஆனால் மாம்பழம் வளர்த்துறதுக்கு எவ்வளோ படி இருக்குது. இதே விதமாக இந்த என்னை உணர்து என்ற தன்மைக்கு நிலைக்கு வர்றதுக்கு எவ்வளவோ படி இருக்கலாம். ஆனால் அந்த தன்மை ஒரே படி தான். இல்லை படியே இல்லைன்னு சொல்லலாம். என்னத்துக்குன்னா உள்நோக்கி போகிறதுன்றது படி இல்லை. அது அங்கே தானே இருக்கிறோம். எப்படி இருந்தாலும் வெளியே இருக்கிறோன்னு ஒரு பிரமை நமக்கு. இப்போ நீங்கள் அங்கே உட்காந்தா சத்குரு இங்கே இருக்கிறாங்கன்னு ஒரு பிரமை உங்களுக்கு. ஆனால் இருக்கிறது நான் உங்களுக்குள்ள தானே, பிரமை தானே இது. அவர் இங்கே உட்கார்ந்து இருக்கிறாங்கிறது பிரமை தானே. நடந்திருக்கிறதெல்லாம் உங்களுக்குள்ளே தானே நடக்குது. இதே விதமாக உள்நோக்கி போகிறதுன்றது ஒரு படி அன்றது இல்லை. அங்கே தான் இருக்கிறோம். படி என்ன இருக்குது எடுக்கிறதுக்கு? படி இருக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. வெளியே போயிருக்கிறது எல்லாம் திருப்பி உள்ளே எடுக்கிறதுக்கு சும்மா முயற்சி நடக்குது. உள்ளே எடுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. உள்ளே தான் இருக்கிறோம். உள்ளேயே இருக்கிறவன் உள்ளே போகிறது எப்படி? உள்ளே இருக்கிறவன் உள்ளே அனுப்ப முடியாது. வெளியே இருக்கிறவன் உள்ளே அனுப்ப முடியும். உள்ளே இருக்கிறவன் எப்படி உள்ளே அனுப்புறது? உள்ளே ஒன்றும் அனுப்ப முடியாது. ஆனால் நீங்கள் உள்ளதாக இருக்கிறீங்க உள்ளதாக இருக்கிறீங்கன்னு சொன்னால் இது என்ன ஒரு போதனை இல்லை, ஒரு படி இல்லை, நம்ம என்ன பண்ணிக்கிறது? நான் அமெரிக்காவில் ஏதோ ஒரு டெலிவிஷனில் இன்டர்வியூ பண்ணுறாங்க. அந்த அம்மாவுக்கு என் பார்த்த ஒரே இது வந்துடுச்சு. நான் முப்பது வருஷத்துலேருந்து எவ்வளோ முயற்சி பண்ணேன், எனக்கு ஒன்றும் நடக்கலையே. நீங்கள் சும்மா போய் கல் மேலே உட்காந்து உங்களுக்கு நடந்துருச்சு, இது என்ன அநியாயம்? அம்மா முப்பது வருஷம் இல்லை, முந்நூறு வருஷம் பண்ணாலும் இது வராது. என்னத்துக்கு என்ன, அதுக்கு என்ன பண்ணணுமோ அது பண்ணால் தான் அது மலரும். வேறு எது ஏதோ பண்ணால் அது மலராது. இப்போது வீட்டில் ஒரு பூச்செடி வச்சுக்கணும், இல்லை மாம்பழமே வச்சுக்கலாம், வளர்த்தணும்னு நமக்கு ஆசை வந்துடுச்சு. நாம் உட்காந்த மாம்பழம் மாம்பழம் மாம்பழம், ஆனால் தியானம் பண்ண வந்துடுமா? ம் ஜப்பம் பண்ண வந்துடுமா? நமக்கு அப்படி வராது. நாம் மாம்பழத்தை பற்றி நம்ம கவனமே இல்லை. நாம் உரம், மண், தண்ணி, சூரியன் வெளிச்சு இதுதான் நினச்சோம். மாம்பழத்தை பற்றி நமக்கு எண்ணமே வரல. எல்லாம் கவனித்து பார்த்தா ஒரு நாள் மாம்பழம் வந்தது. நாம் அது கவனிக்கல, டுப்புன்னு தலைமையில் விழுந்தது. நாம் என்னமோ விழுந்துச்சா பார்க்கலான்னு வாயில் வச்சா இனிப்பு வந்துருச்சு. இப்படி தானே நடக்க முடியும். மாம்பழமே நினச்சிருந்தா மாம்பழம் வராது. உரம் இனிப்பாவாக இருக்குது, சாப்பிட்டு பார்த்தீங்களா? சரி, இனிப்பாவாக இருக்குதுன்னு இல்லைன்னு சொல்கிறீங்க. அப்படின்னு என்ன சாப்பிட்டு பார்த்த மாதிரி தானே, தெரியாதுன்னு சொல்லணும் தானே. என்ன இப்படி ஆயிட்டீங்க?
மண் உரம் இதெல்லாம் இனிப்பாக இருக்குதா? இல்லை. ஆனால் நாம் அதையே நினச்சிருந்தால் தான் மாம்பழம் நமக்கு வருது. இது புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகிடும் மனிதனுக்கு. மனிதன் என்ன நினைக்கிறா? இனிப்பு வரணும்னா இனிப்பு நினைக்கணும்னு நினைச்சா. அப்படி இல்லை. இனிப்பு நினைக்கணுன்னா இனிப்பு வரணும்னு நம்ம வாழ்க்கையில் இதெல்லாம் பண்ணணும். இதெல்லாம் சரியாக பார்த்தா இனிப்பு வருது. இப்போ அப்படிதான் நீங்கள் படைத்தவனை உணரணுன்னா இப்படி மேலே பார்த்தா ஒன்றும் வரல, கழுத்து வலிக்குது கொஞ்ச நாளுக்கு அப்புறம். எங்கெங்கே இருக்கிறான்னு நமக்கு தெரியல. எல்லா இடத்துல இருக்கிறாங்கன்னு சொல்கிறான். நாம் எல்லா இடத்துல போகலையே, நம்ம அனுபவம் எல்லாமே நமக்கு உள்ளே தானே நடக்குது. நாம் எங்கேயோ போனது இல்லையே. எங்கேயோ போயிருக்கீங்களா? உடல் விட்டு எங்கே நான் போனீங்களா? உள்ளுக்குள்ளே தானே எல்லாம் வாழ்கிறீங்க. நாம் ஏதோ எல்லா இடத்துல இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க, நம்மளால போக முடியலையே. இந்த உடல் தாண்டி ஒரு படி கூட வெளியே போக முடியலையே நம்மளால. போயிருக்கீங்களா? நீங்கள் யாரும் போனீங்களா? போகல. நமக்கு இந்த சிறைக்குள்ளே தான் நாம் இருக்கிறது. ஆனால் இங்கேயும் படைத்தல் நடந்தே இருக்குது. அப்படின்னா படைத்தவன் இருக்கணும். ஓ, இங்கேயே உள்ளே சிக்கிட்டானே சிறைவாசி, அவனு கூட நம்ம கூட, அவனை எங்கே தப்பிச்சுக்க முடியும் நாம? இப்போ ரொம்ப சுலபம் நமக்கு. என்னத்துக்குன்னா உள்ளேயே சிக்கிட்டான், இந்த உடல் எல்லைக்குள்ளேயே சிக்கிட்டானே, இதுக்கு மேலே என்ன வேணும் நமக்கு? அவன் ஏதோ சொர்க்கத்தில் இருந்தால் நமக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்குதோ இல்லையோ எப்படி தெரியும் நமக்கு? கஷ்டம்தானே. நமக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்குதோ இல்லையோ. நிறைய பேர் நீங்கள் ஆசிரமத்துக்கு வந்து வந்தீங்க சத்குரு பார்க்கணுன்னா அப்பாயின்மெண்ட் இருக்குதோ அவன்னு கேட்குறாங்க. அவரே கேட்குறாங்களா இல்லையா? இப்படி ஆயிடுச்சு. இப்போது கடவுளுக்கு சொர்க்கத்தில் போய் கியூனின்னா நீங்கள் அப்பாயின்மெண்ட் இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க அங்கே இருக்கிற ஆள். இவ்வளோ பேருக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதுக்குள்ளே முடிஞ்சு போச்சு. இப்போ உள்ளே நம்ம உடலுக்குள்ளேயே சிக்கி போயிட்டானே, தப்பிச்சுக்க முடியாது. நீங்கள் தூங்கினாலும் நடக்குதா உடல்? நீங்கள் தூங்கிட்டாலே, அறிவே இல்லாமல் தூங்கிட்டாலும் நீங்கள் எல்லாமே நடக்குதா? அப்படின்னு படைத்தவன் செயல்பட்ட மாதிரி தானே இருக்குது. அவனே தூங்கிட்டான், நீங்கள் இருக்க முடியுமா? ம் அவனே தூங்கிட்டான், நீங்கள் இருக்க முடியுமா? செயல்படுது. இப்படி செயல்பட்டிருக்கிறப்போ இது உணர்ந்து ரொம்ப சுலபம். என்னத்துக்குன்னா இங்கேயே இருக்கிறான், நாம் வெளியே இருக்கிறோன்ற பிரமை இருக்கிறதுனால தான் பிரச்சனை. வெளியே நீங்கள் ஒன்றும் போகல, உள்ளே தான் நீங்கள் இருக்கிறீங்க. உங்கள் கூட ரெண்டு பேரும் நீங்கள் இன்மேட்ஸ்.
நீங்கள் ரெண்டு ரெண்டு பேரும் இன்மேட் தானே? அப்படி தானே? ரெண்டு பேர் இந்த உடலுக்குள்ளே இன்மேட் தான். நீங்கள் எப்படியும் தப்பிச்சுக்க முடியும் இவ்வளோ சின்ன வலயத்தில். அதனால தான் பெருசு பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது. என்னத்துக்குன்னா ரொம்ப கொஞ்சம் தேடுதல் அதிகமாகிடும், தேடுதல் கொஞ்சம் கஷ்டமாயிடும். சிறுசாக வச்சா எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வச்சா ரொம்ப சுலபமாக பிடிச்சி போட்டுடலாம். அவனு எங்கேன்னு போடுறேன். எந்த முயற்சி இதுக்கு தேவையில்லை. இந்த உடல், இந்த மனம், இந்த உணர்வு, இந்த சக்தி ஒரு சரியான சமநிலை கொண்டு வந்தீங்கன்னா நமக்கு படைத்தவன் என்று நம்ம தப்பிச்சு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்கள் எங்கேயோ மேலே கீழே எங்கேயோ பார்க்க தேவையில்லை, இங்கே இருக்குது.